ஆண்டவரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லே செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் பண்புற உண்மை உணர்வுகள் வாழ்வில் வார்த்தை தருவது ஆண்டவர் வார்த்தை ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றிப்பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றிப் புகழ முன் வருவோம் கடவுளை புகழ அழைப்பு தரும் திருப்பாடல் தொண்ணூற்றி ஐந்தை நாமும் இப்பொழுது இணைந்து ஜெபித்து ஆண்டவரை புகழ்வோம் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம் புகழ் பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம் ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன் அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர் பூ ஆழ் ஆள் பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன கடலும் அவருடையதே அவரே அதை படைத்தார் உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின வாருங்கள் தாழ் பணிந்து அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரே நம் கடவுள் நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர் நாற்பது ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் எழைப்பாற்றியின் நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று இறக்கம் வேண்டும் திருப்பாடல் இறைவா என் மீது இறங்கியறலும் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஆண்டவருடைய இறக்கத்தை தேடுகின்றார் புனித பவுல் எஃபேசருக்கு எழுதிய திருமடல் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரையிலான வசனங்களில் உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார் பழைய பாவ இயல்பை விட்டுவிட்டு புதிய கிறிஸ்துவின் இயல்பை அணிந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை வாசிக்க கேட்போம் கடவுளே உமது பேர் அன்பிக்கேற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்ற இறக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி கழுவியிரலும் என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியிரலும் ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன் என் பாவம் எப்போதும் என் மன கண்முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் உன் பார்வையில் தீயது செய்தேன் எனவே உன் தீர்ப்பில் உன் நீதி வெளிப்படுகின்றது உன் தண்டனை தீர்ப்பில் உன் நேர்மை விளங்குகின்றது இதோ குற்ற நிலையில் என் வாழ்வை தொடங்கினேன் பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினார் இதோ நீர் விரும்புவது உள்ளத்து மெய் மெய்ஞானத்தால் என் மனதை நிரப்பும் ஈசோப்பினால் என்னை கழுவும் நான் தூய்மையாவேன் என்னை கழுவி எருழும் வெண்மையாவேன் வென்மையாவேன் மகிழ்வொலியும் அக்களிப்பும் நான் கேட்கும்படி செய்யும் நீர் நொறுக்கிய என் எலும்புகள் கழிகூறுவனவாக என் பாவங்களை பாராதபடி உன் முகத்தை மறைத்துக் கொள்ளும் என் பாவக்கரைகளையெல்லாம் துடைத்தரலும் கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தரலும் உறுதி தரும் ஆவியை என்னுள்ளே புதுப்பித்தரளும் உன் திருமுன்னிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உன் தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்துவிடாதேயும் உன் மீப்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்திரளும் ஆர்வமிக்க மனம் தந்து என்னை இரளும் வரம்பு கடப்போருக்கும் வழிகளை கற்பிப்பேன் பாவிகள் உம்மை நோக்கி திரும்பி வருவார்கள் இறைவா எனது மீட்பின் இறைவா இரத்தப்பழியின்று என்னை விடுவித்தருளும் என் நா உமது நீதியை ஏத்தி பாடும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் என் வாய் உமது புகழை எடுத்துரைக்கும் ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க இயலாது நான் எரிவலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை இறைவா உமக்கேற்ற பலி நொறுங்கி உள்ளமே கடவுளே நொறுங்கிய குற்றமுணர்ந்த உழத்தை நீர் அவமதிப்பதில்லை சியோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும் எருசலேமின் மதல்களை மீண்டும் கட்டுவீராக அப்பொழுது எரிபலி முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவேன் மேலும் இளம் காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தியும் தீமயிலில்

Slay